அன்பார்ந்த திருச்சிராப்பள்ளி ஊடக சகோதரர்களை உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு இன்றைக்கு இந்திய இராணுவத்தில் பணிபுரிந்த முன்னாள் இராணுவ வீரர்களுக்காக அவர்களிடத்திலே சென்று அவர்களுடைய பென்ஷன் சம்பந்தமான குறைகளை தீர்ப்பதற்காக இந்தியாவில் கிட்டத்தட்ட இரநூத்தி ஆறாவது இந்த அவுட்ரீச் ப்ரோக்ராம் அதாவது கிரீவென்சஸ்க்கான கூட்டம் இது வந்து இரநூத்தி ஆறு நம்ம தமிழ்நாட்டில் இது வந்து ஐம்பத்தி ரெண்டாவது மாநாடு அந்த சீஃப் அக்கௌண்ட்ஸ் கண்ட்ரோலர் இங்கே இருக்கிறார் திரு மயங்க சாகுமார் இருக்கிறார் திரு ஜெயசீலன் நம்மளுடைய தமிழ்நாட்டினுடைய அது அதிகாரி இங்கே இருக்கிறார் கிட்டத்தட்ட இது ஒரு மிகப்பெரிய இராணுவ வீரர்கள் நாட்டிற்காக பாடுபட்டவங்க அவர்களுடைய கிரீவன்சஸை அவர்களிடத்திலே சென்று அவர்களுக்கு தீர்த்து வைக்கும் விதமாக ஒரு முகாம் கூட ஐந்து வேன் தமிழ்நாடு முழுவதும் போக இருக்கிறது இந்த வேனை கூட இன்றைக்கி திறந்து வச்சிருக்கோம் இது இந்தியாவிலேயே முதல் முறையாக இந்த வேன் மொபைல் வேன் அவங்க பென்ஷனர்களுடைய வீட்டுக்கே போய் அவர்களுடைய கிரிவன்சஸை தீர்ப்பதற்கு கிட்டத்தட்ட இன்றைக்கி மட்டுமே ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட கிரி கிரிவன்ஸ் பென்ஷனர்கள் இங்கே வந்து க்ரிவன்ஸ் கொடுத்துருக்காங்க அந்த இங்கே கிட்டத்தட்ட நூறு கிரிவன்ஸ்க்கான கவுண்டர்கள் போடப்பட்டிருக்கிறது இன்றைக்கி இங்கே வந்திருக்கிறவங்களுடைய அத்தனை பேருடைய க்ரிவன்ஸ் இங்கேயே முடிக்கப்படும் ஏன்னா இன்டகிரேட்டடாக அனைத்து சகோதரர் துறை சார்ந்தவர்கள் அவர்களுடைய ரெக்கார்டை வச்சுக்கிட்டு ஒரு ஆஃபீஸர் இருக்கிறார் அக்கௌண்ட் கால்குலேட் பண்ணுறதுக்கு கம்ப்யூட்டர் போட்டிருக்கிறாங்க அதே போல் இஎஸ்ஐ சம்மந்தமான தீர்வு அங்கே ஆஃபீஸர் இருக்கிறார் பேங்க் உடனடியாக கிரெடிட் பண்ணுறதுக்கு பேங்க் உட்காந்து ஒரே இடத்துல இந்த பென்ஷன்களுக்கு அதாவது குறிப்பாக இராணுவ வீரர்களுடைய பென்ஷனுக்கு ஒரு தீர்வு காண்பதற்கான இந்த முயற்சி மாண்புமிகு மரியாதைக்குரிய திரு ராஜ்நாத் சிங்ஜி அவர்களால் முன்னெடுக்கப்பட்டு அந்த நடந்து கொண்டு இன்றைக்கு அவர் இங்கு வர வேண்டியது ஆனால் சில தவிர்க்க முடியாத சூழ்நிலைகளால் அவர் வர முடியல இன்னும் அவங்க தமிழ்நாடு முழுவதும் இந்த மாதிரி அவுட்ரீச் ப்ரோக்ராம்ஸ் நடத்திருக்கிறாங்க இந்தியா முழுவதும் நடத்த இது ராணுவ வீரர்கள் நாட்டுக்காக உழைத்த நாட்டுக்காக பாடுபட்ட நம்மளுடைய நாட்டை காப்பாற்றின ராணுவ வீரர்களை அவர்களுடைய இல்லத்திலே சென்று அவர்களுடைய கிரிவன்ஸை தீர்த்து வைக்கும் விதமாக நம்மளுடைய சீஃப் க கண்ட்ரோலர் ஆஃப் ஆடி ஜெனரல் ஆஃப் டிஃபென்ஸ் அக்கௌண்ட்ஸ் அவர்கள் இந்த நிகழ்ச்சியை இந்தியா முழுவதும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன் இன்றைக்கு மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபாய்க்கான ஒன் ஒன்றரை கோடி ரூபாய்க்கான பென்ஷனை இங்கேயே கொடுத்துருக்கிறது இன்னும் இந்த கவுண்டரில் முடிக்கப்படும் என்பதை உங்களிடத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன் திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய தோல்வி பயத்தில் இருக்கிறாங்க பயம் என்றதை விட பைத்தியம் தெரிகிறாங்க ஏன்னா அண்ணன் மரியாதைக்குரிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நம்மளுடைய மாண்புமிகு உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்களை டெல்லியில் வந்து சந்திக்கும் அங்கே இருக்கிற அங்கிருந்த பாராளுமன்றத்தில் இருந்த எம்பிக்கள் என்ன என்ன வந்து பார்த்துட்டாரா என்னென்ன அண்ணா எடப்பாடி அண்ணா வந்து உங்கள் உள்துறை அமைச்சரை பார்த்துட்டாரா அந்தளவுக்கு எதற்கு பயம் ஏன் ஒரு பயம்தோட அவர்கள் வந்து வாழ்க்கையை நடந்து கொண்டிருக்கு ஏன்னா அவர்களுடைய ஆட்சி அவர்களுடைய தூக்கி எறிவது நிச்சயமாக்கப்படும் ஊழல் கொலை கொள்ளை லஞ்சம் லாவண்யம் அது மட்டுமல்ல இன்னைக்கு ஊர் ஊருக்கு கஞ்சா ஊர் ஊருக்கு போதைப்பொருள் நடமாட்டம் இதற்கெல்லாம் இந்த திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்று மக்கள் நினைத்திருக்கிறார்கள் எங்களுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி அவர்களை வீட்டுக்கு அனுப்பி காவல்துறையை தன் வசம் வைத்திருக்கிற முதலமைச்சர் அவர்கள் கடந்த நான்கு ஆண்டுகளாக செயல்படாததன் விளைவு இன்றைக்கு காவல்துறையில் லாக்அப் மரணத்தில் வந்து நின்று கொண்டிருக்கிறது காவல்துறையில் காவல்துறைக்கு போக பயமாக இருக்கிறது காவல்துறை காவல் நிலையத்துக்கு போகிறதுக்கே இன்றைக்கி மக்களுக்கு பயமாக இருக்கிறது இது ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி திருத்தணி பக்கத்தில் ஒரு கர்ப்பிணி பெண் சகோதரி கம்ப்ளைண்ட் கொடுக்க கம்ப்ளைண்ட் கொடுக்க போன சகோதரி தாக்கப்பட்ட சம்பவத்தை நம்ம பார்த்தோம் இப்போ காவல் நிலையத்துக்கே மக்கள் போவதற்கு ஒரு பயமான சூழ்நிலையை உருவாக்கிறார் நம்ம காவல் நிலையம் போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு உயிரோடு வருவோமா முடியாதா என்ற சூழ்நிலையை இன்றைக்கு தமிழக காவல்துறை இருக்கிறது தமிழக காவல்துறையினுடைய அமைச்சராக இருப்பவர் திரு ஸ்டாலின் அவர்கள் செயல்படாத ஒரு அமைச்சராக இருப்பதன் விளைவு இன்றைக்கு மக்கள் அனுபவித்து கொண்டிருக்கிறார் ஏஆர் ரகுமான் உங்களை சந்திச்சுக்கிறேன் ஒரு மணி நேரம் ஏற்கனவே மீனா அவர்கள் சந்தித்தாங்க இப்படி தொடர்ந்து வந்து சினிமா நட்சத்திரங்களை சந்திக்கிறாங்க ஆனால் ஏஆர் ரகுமான் அண்ணனை பொறுத்த அளவுக்கு நேற்றைக்கு அவரோட வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்டூடியோ உலக அளவில் ஒரு ஸ்டூடியோ போட்டிருக்காங்க மிகப்பெரிய டெக்னாலஜி அந்த அவருடைய ஸ்டூடியோவில் ஒரு டெக்னாலஜி ஸ்டூடியோ இருக்கு அந்த ஸ்டூடியோவை பார்க்க வேண்டிய ஒரு ஐஎன்பி அமைச்சர் என்ற முறையில் நான் அவரை சந்திக்கிறோம் அதே போல் ஐஎன்பி அமைச்சர் என்ற முறையில் சினிமா துறையில் பலவேறு சகோதர சகோதரிகளை நாம் சந்திக்கிறோம் அவர்கள் பல பேர் கட்சியில் இணைந்து பணியாற்றி கொண்டிருக்கிறார் சரத்குமார் அண்ணன் வந்து தன்னுடைய கட்சியே இணைத்துவிட்டு பாரதிய ஜனதா கட்சி கலைத்துவிட்டு பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் சகோதரி குஷ்பு அவர்கள் நான் நான் தலைவராக போது தான் அவங்க அவங்க வீட்டுக்கு போய் பேசி அவங்கள நான் கட்சியில் இணைந்திருக்கிறேன் சகோதரி மீனா அவர்களை சொல்லுறீங்க அவர்கள் கட்சிக்கு வந்தால் வரவேற்கத்தக்கது நாம் நம்மளுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேகம் வளர்ச்சியினுடைய வேகம் மக்களால் ஈர்க்கப்பட்டிருக்கிறது அனைத்து தரப்பு மக்களும் கட்சியை விரும்புகிறார்கள் அதனால இந்த கட்சிக்கு அனைத்து தரப்பு மக்களும் வந்தது அதிமுக தலைமையில் தான் கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி எடப்பாடி ஆமாண்ணா இது அமித்ஷா ஏன் எனக்கு ஒரு விஷயம் உங்களுக்கு புரியல ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்ண்ணா இதுல ஏன் உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு இவ்வளவு ஒரு என்ன சொல்றது ஆர்வம் அல்லது ஆர்வ கோளாரா இல்லை என்ன இல்லை திமுகவால் ஒரு அஜெண்டா ஃபிக்ஸ் பண்ணுற அந்த அஜெண்டாவை நிறைவேற்றும் மோதமாக நாம் இருக்கிறோம் ஏன்னா நானும் உங்கள் துறை சார்ந்த அமைச்சர் தான் அதனால் அந்த திமுகனுடைய அஜெண்டாவை நிறைவேற்றுகிறீர்களா என்பது எனக்கு தெரியல நம்மளுடைய மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அவர்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள் இங்கேயே சொன்னோம் தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைமையில் எங்களுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி இயங்கும் என்பதை தெளிவாக சொல்லிட்டு தான் போயிருக்கிறார் ரெண்டாவது எங்களுடைய உள்துறை அமைச்சர் திரு மரியாதைக்குரிய அண்ணன் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அவர்கள் இணைந்து இன்னும் பேசி பல விஷயங்களை வந்து தீர்ப்பார்கள் அதுக்குள்ளே அண்ணா நீங்கள் என்ன பண்ணுறீங்க நீங்கள் என்ன சொல்கிறீங்க நீங்கள் என்ன சொல்கிறீங்க நான் ஒன்றும் சொல்ல போகிறதில்ல அமித்ஷாஜியும் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் என்ன முடிவு எடுக்கிறார்களோ அந்த முடிவு இறுதியான முடிவு நான் ரெண்டு பேர் அதுதான் சொல்லிட்டேன் அப்போ ரெண்டு பேர் கருத்தையும் எப்படி சொல்லியிருக்கார்களோ அவர்கள் பேசி அதுக்கான ஒரு சுமூகமான முடிவுகள் சொல்வார்கள் என்பது எங்கள் நயனார் சொல்லியிருக்கிறார்

போய் ஸ்டாலினுக்கிட்டேயோ திருமாவளவன்கிட்டயோ வைகோ கிட்டேயோ கம்யூனிஸ்டுகள் கிட்டேயோ காங்கிரஸ்கிட்டையோ கேட்குறீங்களா ஏன் பிஜேபி அதிமுக பக்கத்தில் ஒரு அஜெண்டாவோட எடுத்துகிட்டு வராதிங்க தயவு ஏன்னா எங்களது தான் ஜெயிக்க போகிற கூட்டணி நாங்கள் திமுகவை வீட்டுக்கு அனுப்புகின்ற கூட்டணி எங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெறக்கூடிய கூட்டணி அதனால உங்களுக்கு இருக்கிற சந்தேகங்கள் இதோட விட்டுட்டு அண்ணா அதுதான் சொல்லிட்டேன் இது இந்த சந்தேகத்தை இதோட விட்டுட்டு தேசிய ஜனநாயக கூட்டணி எங்களுடைய கூட்டணி அண்ணா திமுக பாரதிய ஜனதா கட்சி இன்னும் எங்கள் கூட்டணிக்கு யார் வர்ற இருக்கிறாங்களோ அனைத்தும் சேர்ந்து எங்களுடைய கூட்டணி எங்களுடைய கூட்டணி மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெறும் இன்னும் மேலும் ஒன்னாம் கிளாஸ் பையனுக்கு தான் போய் கிளாஸ் எடுக்க வைக்காதீங்க தேசிய ஜனநாயக கூட்டணியோட முதல்வர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமியா இல்ல வேறு ஒருவரா ஆனா அது வந்து எங்களுடைய கட்சியினுடைய இன்னைக்கு தலைவர் யாருன்னு சொல்லியாச்சு தேசிய ஜனநாயக கூட்டணிய கட்சியினுடைய தலைவர் யாரு யாரு

அதை வெயிட் பண்ணி பாருங்க இதெல்லாம் நான் மீடியாவுல சொல்லிட்டேன் இல்ல அதுதான் இதுதான் நான் என்ன போய் உங்ககிட்ட சொல்லிட்டு போய் அண்ணா நான் இன்னைக்கு போய் திருமாவளண்ட பேச போறேன் அண்ணா நான் இன்னைக்கு போய் வைகோ கிட்ட பேச போறேன் அண்ணா இன்னைக்கு போய் நான் கம்யூனிஸ்ட் கிட்ட பேசிப் போறேன் பேச முடியும் எவ்வளவு இது கூட்டணிகள் விஷயங்கள் அதெல்லாம் வந்து பேசுவார்கள் அதெல்லாம் ஏன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு தெரியாமல் எதுவுமே நடக்க போகிறது ஒரு நிமிஷம் பார் உங்களுக்கு தெரியாமல் எதுவும் நடக்க போகிறதில்ல எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சு தான் நடக்க போகிறது நேரம் இருக்கிறது காலம் இருக்கிறது இன்னும் நாங்கள் வந்து ப்ரோக்ரெசிவாக வெற்றி கூட்டணியாக இருந்து கொண்டு இருக்கிறது இன்னும் நாங்கள் சேர்ந்து கூட்டங்கள் நடத்த வேண்டியிருக்கிறது எல்லாம் ஏன் இவ்வளவு என்ன இவ்வளவு அவசரம் எதுக்கு அவசரம் வேண்டாம் நிதானத்தை கடைபிடிங்க நன்றி தமிழகத்தில் அவர் ஆய்வு நடத்தினா என்ன நடத்தாட்டு என்ன அவர் கேள்வி வந்து அவருடைய சொல்கிறத கேட்குறதுக்கு அதிகாரிகள் இல்லை அவர் வந்து என்ன சொல்ல போகிற அவருடைய உத்தரவு பால் பண்ணுற அதிகாரிகள் இல்லை இன்னைக்கு அதிகாரிகளுடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கு அவர் வந்து ஒரு முதலமைச்சர் சரியாக இருந்ததுன்னா இன்றைக்கி இந்த போதைப்பொருள் நடமாட்டம் இருந்திருக்குமா அல்லது காவல்துறையில் லாக்அப் மரணம் இருந்திருக்குமா ஒரு சகோதரர் கிட்டத்தட்ட என்னை இருபத்தாறு வயசு அதை தான் நினைக்கிறேன் இருபத்தாறு வயசில் இன்றைக்கி ஒரு சகோதரனை நாம் இழந்திருக்கிறோம் காவல்துறையினுடைய கையாளத்தனத்தில் சரியான நட முதலமைச்சர் அவர்கள் சரியான நடவடிக்கை எடுக்காதனால அவர் வந்து இன்னைக்கு கூட்டம் நடத்தி என்ன நடத்தாது என்ன எந்த பிரயோஜனமும் இல்லை காவல்துறை மரணத்தை பற்றி திமுக கூட்டணி கட்சிகள் யாரும் வாய்ந்த மாதிரி தெரியுது அவங்களுக்கெல்லாம் அதுதான் நான் சொன்னேன் காலையிலேயே வந்து எட்டு மணிக்கு ஒரு அஜெண்டாவாக இருப்பாங்க அந்த அஜெண்டாவை திருமாவளவன் ஆரம்பிப்பார் அதையே செல்வ பிறந்தக வழிமொழிவார் அதையே மதியத்துக்கு மேலே கம்யூனிஸ்ட் பேசுவாங்க சாயந்தரம் அவங்களுக்கு வந்து அறிவாலயம் அதுக்கு பதில் சொல்லும் அந்த அறிவாலயத்துலேருந்து இன்னும் அஜெண்டா வரல அவங்க கைக்கு அதனால் வயலில் எல்லாம் பிளாஸ்டிக் போட்டு உட்காந்து ஒட்டிக்கிட்டு இருக்காங்க அவங்களுக்கு எப்போ அஜெண்டா வரும்னா பாரதிய ஜனதா கட்சி பற்றியோ அல்லது எங்களை பற்றியோ ஏதாவது பேசுறதுக்கான அந்த அஜெண்டா வந்தால் காலையில் எட்டு மணிக்கு தயாராக ஆனால் தமிழ்நாட்டில் ஒரு கொலை நடக்கிறது அல்லது ஒரு கொள்ளை நடக்கிறது அல்லது பட்டியலான மக்கள் த பாதிக்கப்படுகிறார்கள் அல்லது ஒரு சகோதரன் லாக்கப்பில் இறந்து போயிருக்கிறார் அஜித் என்ற சகோ இதை பற்றியெல்லாம் அவர்களுக்கு கவலை கிடையாது அவர்கள் வந்து கூட்டணிக்காக தமிழக மக்களினுடைய நலனை அடகு வைத்து வந்து இருக்கிறார்கள் சார் இந்த ஆப்ரேஷன் சிந்தூரில் பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸுடைய பங்களிப்பு மிகப்பெரிய அளவில் இருக்குது பட் ஆனால் சிஏபிஎஃப்டியில் அவங்க ரெண்டாயிரத்தி நாலுக்கு அப்புறம் யாருக்குமே பென்ஷன் தமிழ்நாட்டில் உட்பட பல இடங்களில் இல்லை இப்போ டிஃபென்ஸில் வேலை பார்க்கக்கூடிய பலருக்கு வந்து நம்ம கிரீவன்ஸ் அட்ரஸ் பண்ணிகிட்டு இருக்கிற நேரத்தில் நேஷனல் லெவலில் ஏன் அவங்களுக்கு வந்து நம்ம பென்ஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையே வந்து நம்ம கிட்டத்தட்ட பதினோராவது வருஷம் ஆட்சியில் இருக்கிறோம் அப்படி இருக்கிற சூழலில் ஏன் அதை பற்றி கன்சிடரே பண்ணல இந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டை ரிட்டையர் ஆகி பல பேர் வந்தாலும் அவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறது கிடையாது அவங்களுமே வந்து தொடர்ந்து வந்து பல நக்ஷல் ஆப்ரேஷன்ஸில் பார்டரை காக்குறாங்க அசாம் ரைஃபிள்ஸில் இருக்காங்க அவங்களுக்குலாம் என்ன நிரந்தரமான தீர்வு எல்லாருக்குமே அரசாங்கத்தில் பென்ஷன் ஸ்கீம் நடைமுறைப்படுத்தி இருக்கிறோம் நம்மளுடைய அரசாங்கம் அனைவருடைய நலனையும் கவனத்தில் வைத்திருக்கிறோம் அதற்கான பல திட்டங்கள் நாம் இதுக்கு முன்னாடி ஒன் ஒரே ரேங்க் ஒரே பென்ஷன் இல்லாமல் இருந்தது இராணுவ வீரர்கள் பல ஆண்டுகள் கேட்டாங்க நம்மளுடைய பிரதமர் அவர்கள் வந்து தான் அந்த திட்டத்தையே நிறைவேற்றியிருக்கிறார் அதுபோல் இந்த நாட்டிற்காக சேவை செய்தவர்களை போற்றும் விதமாக அவர்களை இந்த நாட்டிற்கு ஒவ்வொருவரும் நீங்கள் சொன்ன மாதிரி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு காலத்தில் அந்தந்த நேரத்தில் என்னென்ன ஆப்ரேஷனில் அவர்களுடைய பங்களிப்பை கொடுத்துருக்கிறார்கள் அவர்களுடைய பங்களிப்பு நிச்சயமாக அங்கீகரிக்கப்படும் அவர்களுக்கு உரிய மரியாதை கொடுக்கும் மீனவர்கள் வந்து அரசியலுக்கு வரவேற்பு அதே மாதிரி ஏர் ரகுமான அண்ணா பதவி ஏர் அண்ணா வந்து தயவு செஞ்சு அரசியல் பேசவில்லை நான் நான் அவருடைய ஸ்டூடியோ ஒரு ஏ கிளாஸ் ஸ்டூடியோ பண்ணியிருக்கிறார் நல்ல ஒரு ஸ்டூடியோ வைத்திருக்கிறார் அந்த ஸ்டூடியோவை பார்ப்பதற்காக நான் போயிருந்தேன் நன்றி அண்ணா